ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிறக்கூடிய விருச்சக ராசிக்கு பண வரவு எப்படி இருக்கும்? பொதுவாகவே உங்களை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் பண வரவு அப்படின்றது முன்னுக்கு பின் தான் இருக்கும். ஒரு ரெகுலராக ஒரு கன்சிஸ்டண்ட்டாக வந்து உங்களுக்கு ஒரு ஒரு சம்பாத்தியம் இருக்குது, ஒரு வேலை போயிட்டுருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் அது வந்து உங்கள் கையில் பெருசாக சேவிங்ஸ் இருக்காது. வரவு செலவு இப்போ வந்து ஒரு ஆயிரரூபா நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து குறைய, அதாவது ஆயிரரூவாக்குள்ளவே முடியறது கஷ்டம். ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போகும் மொழியை நீங்கள் எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே முடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதாவது ஒரு கமிட்மெண்ட்ஸ் அப்படி இருக்கும். சிலர் வந்து தொழில் அல்லது அன்றாட வேலை, ஒரு நிரந்தர வருமானம் இல்லை, ஒரு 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 நாள் கூட இருக்கும், ஒரு நாள் குறைய இருக்கும். இந்த மாதிரி பார்க்குறவங்களுக்கு ஓரளவுக்கு சேவிங்ஸ் அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். பெரிய அளவுக்கு இல்லைனாலும் அவங்க கொண்டு வர அந்த தொகைக்கு ஏற்ப அந்த சேவிங்ஸ் அப்படின்றது இருக்கும். ஆனால் இதில் ஒரு நிரந்தர வருமானம் இருக்கிறவங்களுக்கு பெரிய அளவுக்கு கடன் சுமை வருவதற்கான வாய்ப்பு மிக குறைவு. ஏன்னா அவங்க வந்து ஒரு கால்குலேஷனாக இருப்பாங்க, ஒரு ஒரு நிரந்தர வருமானம் அதை கொண்டு கரெக்டாக போவாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு விருச்சக ராசிக்கு வருமானம் இருக்கும். அதே சமயத்தில் அவர்களுக்கு வீண் விரயங்கள் செய்யாமல் இருப்பது சிறப்பு. ஏன்னா ஒரு விதத்தில் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல உங்கள் தனாதிபதி இருக்கார். இரண்டாம் இடத்துக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான ரிஷபத்தில் இருக்கார். அவர் இருக்கிறது ஒரு பொருள் ராசி. அதே சமயத்தில் அவர் இருக்கிறது ஒரு பூமி, ஒரு ஸ்திரமான ஒரு நிலையான ஒரு வருமானத்தை உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றது தான் இந்த காலகட்டத்துடைய ஒரு அமைப்பு. ஆனால் நீங்கள் அன்றாட வேலையில் போயிட்டுருக்கீங்க அப்படின்னும் போது கூட உங்களுக்கு வந்து ஒரு சேமிப்புன்றது இருக்கும். அதிகமாக இல்லைனாலும் நீங்கள் கொண்டு வர்றதால அட்லீஸ்ட் ஒரு பத்து பர்சன்டாவது உங்களால் வந்து சேவ் பண்ண முடியும். ஆனால் அதுக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து தேவையற்ற ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி கொடுத்து உதவக்கூடியது தான தர்மங்கள்ன்றது தனக்கு மிஞ்சியதே தான தர்மம்னு சொல்லுவாங்க. ஏன்னா குருவை பொறுத்த அளவுக்கு ஏழாம் இடம் தொடர்பு, பழக்க வழக்கங்கள் உள்ள நபர்களுக்கு நீங்கள் வந்து அதிகமாக வந்து உதவி செய்கிறன்ற பேரில் போயிட்டு அது உங்களுக்கே வந்து உல்டாவாயிடும், ஆப்போசிட் ஆகிடும். நீங்கள் நல்லது செய்யணும்னு நினச்சிருப்பீங்க, பட் அது நீங்கள் அவங்களுக்கு செய்கிற பலனை அவங்களுக்கு முழுமையாக கிடைச்சாலும் அதனால் உங்களுக்கு என்ன ஒரு பயன் இருக்காது. குரு ஏழில் இருக்கிறார், தனாதிபதி ஏழில் இருக்கிறதுனால தொடர்புகளால் வீண் விரயத்தை சந்திப்பீங்க. அதாவது பழங்கின மனுஷங்க கேட்குறாங்க, அவங்களுக்கு முன்னே நிற்கிறோம், அவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களில் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். மற்றபடி தனம் அப்படின்றது இந்த காலகட்டம் உங்களுடைய முயற்சியின் மூலம் கிடைக்கும். அது வந்து அது உங்களுடைய முயற்சி எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கேற்ப இருக்கும். அதிலே வந்து ஒரு வேலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையில் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும், பிரச்சனைகள் இருக்கும்.
நீங்கள் கொஞ்சம் இறங்கி விட்டு கொடுத்து போகிற மாதிரி தான் இருக்கும். அது ஓகே, அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவீங்க. கோவப்படுறதுக்கான அந்த அமைப்பு உங்கள்கிட்ட பெருசாக இருக்காது. கோவப்படக்கூடிய இடத்துல நீங்கள் கோவப்படாமல் இருக்கிற அந்த பக்குவம் உங்களுக்கு இருக்கும். புரியுதுங்களா? அதனால் அதை பற்றி நீங்கள் பெருசாக வருத்தப்பட தேவையில்லை. மற்றபடி உங்களுடைய முயற்சி உங்களுடைய முயற்சி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும், தனமும் கிடைக்கும், லாபமேன்மை அந்த அளவுக்கு இருக்கும். உங்களுடைய இயக்கம் தைரியமான ஒரு விஷயத்த விடாது முயற்சி செய்கிறது, வெற்றி பெறணுன்றது ஒரு உத்வேகம் உங்களுக்குள்ளே இருக்கும்போது பணம்ன்ற விஷயத்தை நோக்கி நீங்கள் ஓடாத, உங்களுடைய இலக்குன்ற விஷயத்தை நீங்கள் நோக்கி ஓடும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இப்போ பணம் அப்படின்றது வரும். அதுதான் வந்து இயல்பு. நீங்கள் பணம்ன்றது ஒரு ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஓடும்போது உங்களுடைய பார்வைக்கு அது குறைவாக தெரியும். ஆனால் உங்களுடைய இலக்கு, நான் அந்த வேலையை முடிக்கணும், அதை முடித்தா அது கிடைக்கிற அது தெரியும் உங்களுக்கு. அப்போது அந்த அந்த வேலையை முடிக்கிறதுல கவனம் செலுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு சுறுசுறுப்பாக இருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு இப்போ சுறுசுறுப்பாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய பண தேவை முழுமையாக பூர்த்தி ஆகலைனாலும் ஓரளவுக்கு உங்களால் அதை உங்களுக்கு ஒரு நிறைவு கொடுக்கும். அப்போ நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கணும். சோம்பேறித்தனத்தை விலக்கி சுறுசுறுப்பாக ஓரளவுக்கு உங்களுடைய தொடர்புகளை அதிகப்படுத்துங்க. பழக்க வழக்கங்கள் உங்களுடைய தேவைக்காக சில இடங்களில் பொறுத்து போகிறது தப்பு கிடையாது. சில இடங்களில் விட்டு கொடுத்து கொஞ்சம் இறங்கி போகிறது ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் கோவப்படுறது மட்டும்தான் உங்களுடைய உயர்ந்து காட்டும்லாம் கிடையாது. உங்களுடைய மதிப்பை அதிகப்படுத்தணும்னா உங்களுடைய வேல்யூ அங்கே அதிகமாக இருக்கணும், உங்களுடைய பயன் அங்கே அதிகமாக இருக்கணும். உங்களுடைய தேவை எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அப்போ உங்களுக்கான அந்த பணம்ன்றது கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ உங்களுடைய தேவையை நீங்கள் அதிகப்படுத்தணும். அப்போ உங்களை நீங்கள் சுறுசுறுப்பாக எல்லா விஷயத்துக்குமே வந்து தகுதியாக ஆக்கிக்கணும். தைரியமாக இருங்க, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. முயற்சியோடு இருங்க, எந்த விஷயத்துலையும் பின்வாங்காதீங்க. முயற்சி உங்களுக்கு வெற்றியை தரும், வெற்றி உங்களுக்கு பணத்தை தரும். பணம்ன்ற விஷயத்தை நோக்கி ஓடும்போது விருச்சகம் தோல்வி அடையும். ஆனால் வெற்றின்ற விஷயத்தை நோக்கி இப்போ ஓடுனாங்கன்னா அது அவங்களுக்கு சக்ஸஸ் பண்ணும், நல்ல பொருளாதாரம் கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். சில விஷயங்கள்ல உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். கஷ்டத்தை கடக்கும்போது உங்களுக்கான பணம் தானாக கிடைக்கும், லாபம் நல்லாயிருக்கும், முன்னேற்றம் நல்லாயிருக்கும். ஒரு விதத்தில் லாபமேன்மை இருந்தாலும் வீண் விரயங்களும் கூடவே இருக்கிறதுனால தான் நீங்கள் என்ன பண்ணாலும் கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறதுனால மனசளவில் கூட உங்களுக்கு ஒரு பெரிய நிறைவு திருப்தி இருக்காது. குடும்பத்துக்காக நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஓடி ஓடி ஓட தெரிஞ்சு உழைப்பீங்க. ஆனால் குடும்பத்தின் ஒத்துழைப்பு உங்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்காது, சப்போர்ட் உங்களுக்கு இருக்காது. அதான் உண்மை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் விருச்சிக ராசி உங்களுடைய வேலை கடமையில் முழுமையாக கவனம் செலுத்துங்க. அதாவது பொறுத்தார் பூமி ஆழ்வார்ன்ற மாதிரி உங்களுடைய பொறுமை, கோவப்படாமல் இருக்கிறது, உங்களுடைய வேகம், தைரியமாக உங்களுடைய முயற்சி, சுறுசுறுப்பாக இருங்க. அந்த விஷயத்தில் நல்லாயிருக்கும். அதனால் சில இடங்களில் பொறுமையும் பல இடங்களில் உங்களுடைய சுறுசுறுப்பு வேகம் தேவை. இடமறிந்து செயல்பட்டால் நிச்சயம் வெற்றி பெறுவீங்க. வெற்றி பெற்றால் பணம் தானாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.